ஆதியில வேதநாத அம்பலத்தில் ஆடுமைந்தா ஜோதியில மாலையர்க்கு தோன்றாமல் நின்ற மாலா கண் கொடுத்த காளி தெய்வம், கண் கொடுத்த காளி தெய்வம் கதைக்கு வந்து அருள் புரிவாய்,
வேதநாதோ வாடுமைந்தார் மலை கட்டி மணிந்தமானால் காளி தெய்வோ காளி தெய்வம் வந்தார் வாய் கண்கோடு காளி தெய்வம் வந்து வாய்.
கதைக்கு வந்து அருள் புரிவாய். அங்க கருத்தா பாண்டி சுடல ஐயா சுடலை ஈசன் கதைகள் பாட மீனாட்சி அருள் புரிவா.
ஐயோ அருள்புரிவாள்
முண்ட சுவாமி கதைகள் பாட, முண்ட சுவாமி கதைகள் பாட முக்கணனே அருள் புரிவா,
வாடி கதைகள் வாடி வாய்
சாமி கதைகள் பாடி முண்டிய பாடி
முக்கணனே அருள்புரிவாய்.
முக்கணனே அருள் புரிவாய். அப்போ பார்த்தாளே பார்வதியார் ஈசனுக்கு முன்னால எழுந்தரித்தா தேவி அவள் மூன்று தரம் சுற்றி வந்து முக்கணனை நமஸ்கரித்தாள்.
அறுபதியாள் முன்னாலே சுத்தி வந்தாய் நமஸ்கரித்தார்.
நான்கு தரம் சுற்றி வந்து நாதனை தாடி பணிந்தார்.
சுத்தி வந்தாய் பணிந்தார்.
ஐந்து தரம் சுற்றி வந்து, ஐந்து தரம் சுற்றி வந்து ஆண்டவனை அடிபணிந்தாள்.
சுத்தி வந்து சுத்தி வந்து அடிபணிந்தார்.
ஐந்து நேரம் சுத்தி வந்து
ஐந்து நேரம் சுத்தி வந்து
ஏ ஆண்டவனை பகவானே, அறியாமல் செய்த குற்றம் அரணாரே பொறுக்கணுமே, தெரியாமல் செய்த குற்றம் சிவனாரே பொறுக்கணுமே.
பகவானே செய்த குத்தம் பொறுக்கணமே.
பகவானே பரம்பொருளே, அடியால் அறிந்தும் அறியாமல் செய்த குற்றத்தை அரணாரே பொறுக்க வேண்டும்.
அம்மா வேண்டும்.
நான் தெரிந்தும் தெரியாமல் செய்த குற்றத்தை சிவனாரே பொறுக்க வேண்டும்.
ஆமா
எனக்கு கொடிய சாபங்களை கொடுத்து விடாதீர்கள் அப்படின்னு பகவானுடைய பாதாள பந்தத்தில் விழுந்தார்.
ஆமையா. ஆ
இப்படி பகவான் எல் உயிருக்கும் குறையில்லாமல்
ஆமா
ஆமா.
ஈசனாகிய சிவபெருமான் ஈரேழு 14 புவனங்களுக்கும் பகவான் படியளந்து வருகின்றார்.
வருகின்றார்.
அப்படி நெடுநாளா நெடுவருடோ நேர்மையுடன் படியளந்தார்.
ஆமையா. வருடம் வந்தார்.
பல நாளா பல வருடம் பகவான் படி அளந்து வாரார்.
பல வருடோ அளந்து வாரார்.
சில நாளா சில வருடம், சில நாளா சில வருடம் சிவனார் படி அளந்து வாரா.
வருடோ ஜல வருடம் அளந்து வாரார்.
சில நாள சிலவாரிடோ சில நாள சிலவாரிடோ சிவனார் வாடி அளந்து
சில நாளா ஜல வருடோ
இப்படியே பகவான் படி அளக்கும் போது ஒரு நாள் தினமதியிலே உமையவளும் பார்வதியும் பகவானோட இடமதியிலே படிகளை தான் அளந்து பகவான் கையில் கொடுத்த போது பகவானோ வாங்கி கொண்டு பூலோகம் வரபோது கண்ணன் தங்கை பார்வதியால் கடவுளுக்கு முன்னாலே ஓட்டமாக ஓடி வந்து வழிமறித்து நிற்காளே, வழிமறித்து நிற்காளே.
போது தனமதில வரியாள் இடமதிலே கொண்டே அறுபதியாள் நாளே வாரே
இங்க ஆதிசக்தி பார்வதியா
வருதழுத்து நிற்காளே வருதழுத்து
நிற்காளே.
ஆதிசக்தி பார்வதியோ.
பகவானே பரம்பொருளே, அகிலாண்ட கோடி நாயகா, பிரம்மாண்ட கோடி ஈஸ்வரா, உலகை காக்கு உமையவனே பகவானே பரம்பொருளே.
நாயகா, ஆமா.
அதாவது அன்றொரு காலத்திலே உங்களை பரிசோதிக்க நிலைமை எனக்கு எதற்கு வந்தது தெரியுமா?
ஆ,
இந்த கைலாசத்திலே நீங்க பூலோகத்திற்கு படியிலக்கு போனதற்கு பின்னதாக கைலாசத்திலே நான் தன்னந்தனிமையிலே இருக்கேன்.
எதுக்கையா? ஆமா, இருக்கின்ற.
அதனால பகவானே பரம்பொருளே, தனிமையிலே இனிமை காண முடியாது.
ஆ, ஐயா, ஆமா,
அதனால் உங்களை பரிசோதிக்கும் நிலைமை வந்தது.
வந்தது.
அதனால இன்று நான் உங்களோட படியலர்க்க வருவேன்.
ஆமா, வருவோம் ஐயா, வருவேன்.
படியலர்க்க இன்று நான் உங்களோடு வருவேன்.
ஆமா, சரி,
அது மட்டும் இல்லை, நீங்க படியலர்க்கதை பார்க்க வேண்டும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
ரொம்ப நாளாவே ஆசைப்பட்டேனே.
அதனால இன்று நான் உங்களோடு படியலர்க்க வருவேன் அப்படின்னு பகவானோட இடத்துல பார்வதி தேவி சொல்லி கொண்டிருக்கா.
ஆமா, நான் வருவேன். ஆமா, சரி. என்ன என்ன என்னையா சொல்கிறாள்?
என்ன சொன்னாலும் தெரியுமா? ஆதிசக்தி பார்வதி, நான் கடவுள் போகும் இடம் அதற்கு, கடவுள் போகும் இடம் அதற்கு, கடவுள் தேவி நான் வருவேன்.
ஆமா, இடமதற்கு இடமதற்கு வருவேன்,
சிவனார் போகும் இடம் அதற்கு, சிவகாமி நான் வருவேன்.
நான் வருவேன்,
பூமான் போகும் இடம் அதற்கு, பூமான் போகும் இடம் அதற்கு, இந்த பூமாதேவி நான் வருவேன்
இடமதற்கு மாதவி நான் வருவேன்.
ஓமான் போகோ இடமதற்கே, ஓமான் போகோ இடமதற்கே தேவி நான் வருவே.
பூமாம் இடமதற்கு
என்று பார்வதியால் சொன்ன போதே,
சொன்ன போது
என்று பார்வதியால் சொன்ன போதே,
அது சொன்ன போது
எங்க கடவுளான சிவபெருமாள்
சிவபெருமாள்
ஏ ஆதிசக்தி பார்வதி
பார்வதியாள்
இந்த கடவுளோட வார்த்தைகளே
வார்த்தை கேளு.
ஏ அம்மா பார்வதி, நீ பூலோகத்திற்கு படியில் இருக்க வர வேண்டாம்.
பார்வதி, ஆமா
பூலோகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் முன்ன மாதிரி கிடையாது.
கிடையாதம்மா.
பூலோகத்தில் கலியுகம் முற்றி போச்சு, எல்லாம் கம்ப்யூட்டர் மயமா போச்சு.
ஆமா போஜா.
கடவுள் எங்கே இருக்கிறார், கடவுள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார், கடவுள் எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு நாகரிகம் வளர்ந்து விட்டது.
ஆ எப்படி இருக்கின்றார்? ஆமா வளர்ந்து விட்டது.
அதனால நீ பூலோகத்திற்கு வர வேண்டாம், நீ கைலாசத்தில் இரு, நான் பூலோகத்திற்கு போய் படியளந்து விட்டு வருகிறேன்னா.
ஆமா சரி இரம்மா. ஆமா
அப்பந்தான் பார்த்தார் ஆதிசக்தி பார்வதி, இல்லை சுவாமி, நான் என்று உங்களோட கண்டிப்பாக படியளர்க்க வருவேன் அப்படின்னு பகவானோட இடத்திலே பார்வதி சொல்லி கொண்டிருக்கமோ.
சரி அம்மா நான் வருவேன். ஆமா சரி என்ன
பார்வதி சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கிய, பூலோகத்திற்கு நீ வேண்டாம், கைலாசத்தில் நீ இரு அப்படின்னு சொல்லாமோ.
மாறி மாறி சொல்லாதம்மா. வேண்டாம் வேண்டாம். ஆமாம் சரி சரி
பார்த்தால் பார்வதி, நீ பூலோகத்திற்கு வராமல் நான் இருக்க வேண்டுமானால் பகவானே பரம்பொருளே, நீங்கள் எனக்கு ஒரு வரம் தரணும்.
ஆமாம். ஆ ஒரு வாரம் தர வேண்டாமா?
ஆமா, என்ன வரம் தெரியுமா?
ஆ என்ன என்ன வாரம்?
எனக்கு ஒரு கை குழந்தை வர வேண்டும்.
ஆ வேண்டும் வேண்டும்.
எனக்கு கை குழந்தை வர வேண்டும்.
கை குழந்தை வர வேணும். ஆமாம்.
அப்படி குழந்தை வரம் தந்தேரானா நான் பூலோகத்திற்கு வராமல் கைலாசத்தில் இருப்பேன்.
ஆனால் நான் இங்கே இருப்பேன்.
பூலோகத்திற்கு வராமல் கைலாசத்திலே நான் இருப்பேன்
ஆமாம் இருப்பேன் ஐயா.
அங்கேயே போறங்க.
அப்படின்னு ஆண்டவன் பகவானிடத்திலே பார்வதி சொல்லவும் பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான்.
ஆமாம் சொல்லவும். சரி ஏம்மா ஏ பார்வதி,
எம்மா, ஏ பார்வதி, நம்ம இரண்டு பேரும் மலட்டு ஜென்மங்கள் அல்ல, நம்மளுக்கு இரண்டு அழகான ஆண் குழந்தைகள் இருக்கு.
இல்லை இல்லை. ஆமாம் ஆண்கள் இருக்கம்மா.
மூத்த மகனாகிய கணநாத கணபதி, ஆணை போல் ஒரு மகனை தந்தேன்.
கணபதியும். ஆமாம் இல்லை இல்லை.
அவன் நம்மளுக்கு உபகாரமா இல்லை. ஆத்தங்கர குளத்தாங்கர சந்திர மண்டபம் நான்கு முக்கு சந்தி மூன்று முக்கு சந்தின்னு அவன் போய் அமர்ந்து கொண்டான்.
அமர்ந்து கொண்டான்.
இளைய மகனாகிய ஆறு முகத்தை தந்தேன்.
தந்த
குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனாக அமர்ந்து கொண்டான்.
ஆமையா
கலர்ப்பு திருமணம் முடித்து கடற்கரையிலே அமர்ந்து கொண்டான்.
கொண்டான்.
மூன்றாவது குழந்தை பாக்கியம் நம்மளுக்கு வேண்டாம் அம்மா, அவன் நம்மளுக்கு உபகாரமா இருக்க மாட்டான்.
வேண்டாம் அம்மா, இருக்க மாட்டான்.
மூன்றாவது குழந்தை பாக்கியம் நான் தந்தேனானா அவன் சுடுகாடு போவான், சுட்ட பிணங்களை திம்பான்.
ஆனால் போவான், தெம்பான், போவாம்மா, தெம்பான்,
இடுகாடு போவான், இறந்த பிணங்களை திம்பான். பேய் கூட்டத்தின் ராஜாவாக இருப்பான், இந்த பிசாசு கூட்டத்தின் தலைவனாக இருப்பான்.
இருப்பான் இருப்பான் இருப்பாம்மா.
அதனால மூன்றாவது குழந்தை பாக்கியம் நம்மளுக்கு வேண்டானா.
ஆமாம் சரி
இல்லை சுவாமி, எனக்கு குழந்தை வரம் தந்தேரானா நான் பூலோகத்துக்கு வராம கைலாசத்துல இருக்கேன்
அங்க ஒருத்தன் முழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
நான் இருப்பேன்.
அப்படின்னு சொல்லவும் பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமா.
சரி சிவபெருமாள்.
பார்வதிக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கலாம் என்று மனதிலே நினைக்கும் பொழுது அப்போ பார்த்துட்டாளே பார்வதி, பார்த்துட்டாளே பார்வதியால், ஆண்டவனே பகவானே, என்னை 8 நாளைக்குள்ள எண்ணி 8 நாளைக்குள்ள எனக்கு குழந்தை வர வேண்டும் என்றால்
ஆமாம் ஓவையாள் பார்வதியாள் பகவானே கொள்ளே நாளை கொள்ளு
எண்ணி 8 நாளை கொள்ளி
எண்ணி 8 நாளை
எண்ணி ஏட்டு நாளை கொள்ளு
எண்ணி குழந்தை வரும் வேணும் ஐயோ.
எனக்கு ஆளனில்லா ஆண் குழந்தை அழகாக வேண்டும் ஐயா, புருஷன் இல்ல புத்திரனோ பெண் கொடிக்கு வேண்டும் ஐயா, வாழன் இல்லாமடி குழந்தை மங்கைக்கு தான் வேண்டும் ஐயா, ஆளனில்லா ஆண் குழந்தை, ஆளனில்லா ஆண் குழந்தை ஆதி சக்திக்கு தான் வேண்டும் என்றால்,
ஆண் குழந்தை ஐயோ பிறந்தான் வேணும் ஐயோ வேணும் ஐயோ ஆண் குழந்தை இல்ல ஆண் குழந்தை வேணும் ஐயோ
ஆடலில் ஆண் குழந்தை, ஆடலில் ஆண் குழந்தை
ஆணு ஆண் குழந்தை
ஆதி சக்திக்கு தான் வேண்டும் என்றால்
ஏ ஏ
என்று கடவுளோடு இடமதியிலே பார்வதியார் சொன்ன போது பார்த்தாரே பகவானே, அம்மா அம்மா பார்வதியே, ஏ அம்மா பார்வதி, நீ கேட்கிற குழந்தை அதிசய குழந்தை.
ரமதில்லை பார்வானோ பார்வதியாள் ஏ பார்வதி. ஆமாம்மா
எண்ணி 8 நாளைக்குள்ள குழந்தை பாக்கியம் கேட்க, அதான் ஆளன் இல்லாத ஆண் குழந்தை, புருஷன் இல்லாத புத்திரன், மணவாளன் இல்லாத மடி குழந்தை, இப்படி குழந்தை வரம் கேட்கியம்மா.
கேட்க. ஆமா கேக்கியா. ஆ ஆமாம்மா.
8 நாளைக்குள்ள பிறக்கும் குழந்தை கை இருக்குமா, கால் இருக்குமா, மூக்கு இருக்குமா, மொழி இருக்குமா?
ஆ இருக்குமா?
ஒரே முழு முழுன்னு முண்டமா இருக்காதா?
ஆமா.
ஆ, பூலோகத்துல தாய்மார்கள் 10 மாதம் சுமந்து பிறக்கும் குழந்தையே கை ஊனம் கால் ஊனமா இருக்கு.
ஆ ஆமா இருக்கு.
நீ என்ன 8 நாளைக்குள்ள கேட்கிய, அது நம்மளுக்கு குழந்தையாக இருக்குமா அப்படின்னு பார்வதி இடத்திலே பகவான் சொன்னார்.
கேக்கியம்மா. இருக்காதம்மா சொன்னார்.
பார்வதி கேட்கல.
சரி.
அப்பதான் பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமான், எம்மா பார்வதி, உனக்கு எண்ணி 8 நாளைக்குள்ள ஆளன் இல்லாத ஆண் குழந்தை வேண்டுமானால் இது கைலாசம் தன்னதியிலே, கைலாசம் தன்னதியிலே, வடக்கு கோட்டா வாசலிலே, ஈசானிய மூலையிலே, ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆயிரம் தூண்களிலும் மணி விளக்கு எரியுதம்மா.
ஆமா. ஏ பார்வதி, ஆனால் அன்னதிலே அன்னதிலே வாசலிலே மூலையிலே மண்டபத்தில் உணவுகளே
ஆம்மா
32ஆம் தூணதியில தூண்டாத மணி
சொல்லண்ணே
மணிவிளக்கு
விளக்கு சுடர விட்டு
தக்கத்தா.
அம்மோ
எரியுதம்மா.
ஆமம்மா
மணி விளக்கு முன்னால, மணி விளக்கு முன்னால, ஏ மாயந்தங்கை கொள்ளு அம்மா,
முன்னாலே முன்னாலே மாவே
மணி வேலைக்கு முன்னாலே மணி வேலை அரே மாயந்தங்க
மாயந்தங்கை,
அழுவே.
ஏ சத்ரு.
ஏ அம்மா பார்வதி, உனக்கு அப்படி குழந்தை வர வேண்டுமானால் நான் சொல்வதை போல நீ செய்யணும்.
என்ன? ஆமா செய்யணுமா?
அதாவது இந்த பாரு, கைலாசத்திலே ஆயிரங்கால் மண்டபத்தில் வடக்கு கோட்டை வாசலிலே ஈசானிய மூலையில ஆயிரங்கால் மண்டபம் என்று ஒரு மண்டபம் இருக்கு.
ஆ என்ன? மண்டபத்தில் ஆமா
அந்த ஆயிரங்கால் மண்டபத்துல 1000 தூண்கள் இருக்கு.
இருக்கிறது. சரி.
இந்த 1000 தூண்களிலும் 1000 மணிவிளக்கு எரிந்து கொண்டிருக்கு.
ஆமா இருக்கும் இருக்கு.
அதுல 32வது தூணுல தூண்டாத மணிவிளக்கு என்று ஒரு அதிசய மணிவிளக்கு இருந்து கொண்டிருக்கு.
ஆமையா. ஆமா.
அதற்கு முன்னதாக உன் கால மண்டையிட்டு உன் முந்தியே ஏந்தி நின்றையானால் அதிலிருந்து முத்து போல மூன்று சுடர் வந்து விழும்.
சரி. நின்றே ஆனால்
நீ கூட்டி பிடித்தாயானா உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
விழுமா? கிடைக்கும் கிடைக்குமா?
சேர்த்து பிடித்தையானா உனக்கு செல்வ குழந்தை கிடைக்கும்.
ஆமா.
கட்டி பிடித்தையானா உனக்கு கை குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு பகவான் சொல்லி வாய மூடல.
கிடைக்கும் கிடைக்கும். ஆமா.
எங்க ஆதிசக்தி பார்வதியால் கைலாசம் தன்னதியிலே கங்கையில தீர்த்தமாடி கரைக்கண்டரை தான் நினைத்து கைலாசம் தன்னதியிலே வடக்கு கோட்ட வாசலிலே ஈசானிய மூலையிலே ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆயிரம் தூண்களிலும் மணிவிளக்கு எரியுதம்மா.
பார்வதியாள் சொன்னதில்லை மாடி நினைத்தே சொன்னதில்லை வாசலில்லை மூலையிலே மண்டபத்தில்
அம்மா
மணிவிளக்கு மேடையில 32ஆம் தூணதியில தூண்டாத மணிவிளக்கு, தூண்டாத
என்னன்னு சொல்லண்ணு தகத்து
மணி விளக்கு
மணிவிளக்கு அங்கு சுடரு விட்டு எரியுதம்மா.
தகத்தை
ஐயோ
தூண்டாத மணி விளக்கே தூண்டாத ஏ தொடர்
தூண்டாத மணி விளக்கு
சுடரு விட்டு எரியுதம்மா.
விட்டு எரிதம்மோ ஏ
அந்த மணிவிளக்கு மேடைக்கு தான் மாயந்தங்கை பார்வதியால் ஓட்டமாக ஓடிவாரால்.
பார்வதியாள் ஓடி வந்து
கால ரெண்ட மண்டியிட்டு முந்தையதான் எந்துவாளா.
போட்டே ஏந்து வாரா ஏந்து போது
முந்தையதான் எந்தும் போது பார்த்துட்டாரே பகவானோ.
பகவானோ
64 கலைகளிலே ஒரு கலையோ பிரிந்தல்லவோ மாயா நல்ல துருவத்திலே, மாயா நல்ல துருவத்தில் அவ மணி விளக்க தூண்டுவாராம்.
சொருவத்திலே
மாயா நல்ல துருவத்திலே மாயா நல்ல துருவத்திலே
மாயாரெல்லா சொருவத்திலே
மணி விளக்க தூண்டுவார்.
மணி விளக்க தோண்டுவாரே.
அப்படியே மணி விளக்க தூண்டும் போது முத்து போல மூன்று தூட முந்தையில விழுந்திடுமா.
தூண்டும் போதே கண்
கூட்டி எங்கே பிடித்தாலே குழந்தையாக எண்ணுவாளா. சேர்த்து மெல்ல பிடித்தாலே, சேர்த்து மெல்ல பிடித்தால் செல்வ குழந்தையாக எண்ணுவாளாம்.
சேத்து நல்ல பிடித்தாளே சத்து நல்ல
வெளிதாளே
செல்வ குழந்தையாக எண்ணும்.
குழந்தையாக எண்ணுவாளே. ஏ
முந்தியதான் உழைக்காள், முந்தையதான் உழைக்கும் போது கையும் இல்லை காலும் இல்லை மூக்கம் இல்லை மொழியும் இல்லை வாயும் இல்லை வயிறும் இல்லை முண்டமாக உருளுதையா, முண்டமாக உருளுதையா.
வாழே உழைக்காளே அவமில்லை ஐயுமில்லை ஒரு ஐயாயே
மா பார்வதிய முந்தியில,
அம்முண்டமாக உருளுதையோ உண்டு
முண்டமாக உருளையோ
பார்வதிய முந்தியில
பார்வதியா முந்தியிலே.
அவ பார்த்தாள் ஆதிசக்தி பார்வதி.
ஆமா.
நேர என்ன செஞ்சா?
என்ன?
முந்திய உழைத்தா.
வலைதா?
முந்தியில இருக்கும் குழந்தையை பார்த்தா.
சரி.
குழந்தைக்கு கை காலு மூக்கு வாய் வயிறு எதுவுமே இல்லை, ஒரே முழு முழுன்னு முண்டமா இருக்கு.
எதுவுமே கிடையாது. ஆமாம், முட்டை முளைக்கட்டையா இருக்கு.
அப்பந்தான் பார்த்தா, கூட்டி பிடித்த கையோடு நேரு பகவானுக்கு முன்னதாக ஓடி வந்தா.
என்ன? வந்தாள்.
ஆண்டவனே பகவானே, நான் குழந்தை பாக்கியம் கேட்டதற்கு இப்படி கொடிய முண்டத்தை தரலாமா?
ஏ பகவானே, ஆமா, தரலாமா சாமி?
மதலை வரம் கேட்டதற்கு மா முண்டத்தை தரலாமா?
தரலாமா தரலாமா?
தரலாமா?
பிள்ளை வரம் கேட்டதற்கு பெரும் முண்டத்தை கொடுக்கலாமா?
ஆமா.
இந்த முண்டத்திற்கு காலு கையை மூக்கு வாயு வயிறு எதுவுமே இல்லை, ஒரே முழு முழுன்னு முண்டமா இருக்கு.
இல்லையா? ஆமா.
அதனால இந்த முண்டத்தை வாங்கி உடனடியாக எனக்கு உருப்பிடித்து கொடுங்கள் அப்படின்னு பார்வதி பகவானிடத்தில் கேட்கவும், ஏம்மா ஏ பார்வதி, இந்த முண்டத்தை நீ குழந்தையாக நினைத்து வளர்த்துவாடி.
சரி, கொடுங்க சாமி. ஆமா. கேட்கவோ? என்ன? ஏ பார்வதியா? ஆமா.
இந்த முண்டத்திற்கு காலு கையை மூக்கு வாயு வயிறெல்லாம் படைத்து உருவம் குடைத்தையானால் பிற்காலத்தில் நம்மளுக்கு இடைஞ்சல் வந்து சேரும் அப்படின்னு பார்வதி இடத்திலே பகவான் சொல்லவும், சுவாமி இந்த முண்டத்தை வாங்கி எனக்கு உருப்படித்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லாமோ.
சரி. ஆமா. இடைஞ்சல் சேருமாம்மா. ஆமா. சொல்லவும். கொடுங்க கொடுங்க சாமி. ஆமா.
அப்போ பார்த்தார் ஆண்டவனாகிய சிவபெருமா.
சரி.
இந்த முண்டத்திற்கு ஆண்டவனாகிய சிவபெருமா காலு கையை மூக்கு வாயு வயிறு எல்லாம் ஆண்டவன் சிவபெருமான் படைத்தார்.
ஆ. சரி. ஆமா.
சிவன் படைமான் படைத்து அந்த குழந்தைக்கு உயிர் கொடுத்தார்.
சரி. கொடுத்தார்.
அப்படி உயிர் கொடுக்கமோ குழந்தைக்கு பேர் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவனாகிய சிவபெருமா அந்த குழந்தைக்கு எப்படி பேர் கொடுத்தார் தெரியுமா?
ஆமையா. என்று சிவபெருமாள் எப்படி எப்படியா?
மணி விளக்கில் பிறந்ததால் பிறந்ததால்
ஆலே
ஆலே
மாயாண்டி ஒரு பெயரா,
மணிவழகில் பிறந்ததாலே பிறந்த
பிறந்ததாலே
மாயாண்டி
மாயாண்டே ஒரு பேரு.
இவர் மணி விளக்கில் பிறந்ததாலே இவருக்கு மாயாண்டி ஒரு பெயராம்.
பிறந்ததாலே
சுடர் ஒளிவில் உதிர்ந்ததாலே இவருக்கு sudalai என்று ஒரு பெயராம்.
பிறந்ததாலே
இவர் முதலாவது பிறவியில எம்ம முண்டமாக உருண்டதாலே எம்ம முண்ட சுவாமி ஒரு பெயராம். எம்ம மாயாண்டி சுடலை முண்டை, மாயாண்டி சுடலை முண்டை என்று முப்பேரும் தான் கொடுத்தார்.
தொடலை மூண்டை
மாயாண்டே சுடலை முண்டே
மாயாண்டே தொடலை மூண்டே.
என்று முப்பேரும் தான் கொடுத்தார்.
உனக்கு தங்கத்தாலே தொட்டில் கட்டி தல மகன் மாயாண்டியே அழகாக உறங்க வைத்தார். கருத்த பாண்டி சுடலையே அழகாக உறங்க வைத்தார்.
அம்மா சரி,
காக்காயை ஏற்றங்காட்டி கண்மணியை வளர்த்து வருகின்றார்.
வருவாரார்.
நிலவை ஏற்றங்காட்டி செஞ்சுடலையை வளர்த்து வருகிறார்.
ஆமா,
எங்க கருத்த பாண்டி சுடலைய கண்ணந்தங்கை பார்வதி கைலாசத்திலே கட்டுடனே வளர்த்து வருகின்றார்.
ஆமாய்யா வளர்த்து வருகிறார். ஆமா,
தங்க தொட்டிலே போட்டு தலைமகனை அழகாக உறங்க வைத்தார்.
ஆமாய்யா.
எப்படி தெரியுமா?
எப்படி எப்படியா?
என் மகனே மாயாண்டி, என் மகனே மாயாண்டி, பால் போல நிலவடிக்க பரமசிவர் வந்தடிக்க, பரமசிவர் அடிக்கும் பந்தை, பரமசிவ அடிக்கும் பந்தை நீ பகுந்தடிக்க வந்த கண்ணோ.
மாயாண்டி அடிக்கும் வந்து அடிக்கும் வந்து வந்த கண்ணூர்
பரமசிவர் அடிக்கும் பந்தை
பரமதேவடிக்கும் பந்து, பரமதேவடிக்கும் பந்து, பவுந்தடிக்க
பரமேவர் அடிக்கும் வந்து
பகுந்தடிக்க வந்த
வந்த கண்ணோயே.
ஏ கருத்த பாண்டி சுடல ஐயா, ஏ போல நிலவடிக்க ஈஸ்வரியால் பந்தடிக்க, ஈஸ்வரியா அடிக்கும் பந்தை, ஈஸ்வரியா அடிக்கும் பந்தை
ஐயா அடிக்க
அடிக்கும் வந்து
நீ எதிர்த்தடிக்க வந்த கண்ணோ.
வந்த கண்ணூர்
ஈஸ்வரி அடிக்கும் பந்து,
ஈஸ்வரியா அடிக்கும் பந்தை நீ எதிர்த்தடிக்க வந்த
அடிக்கும் வந்து
எதிர்த்தடிக்க வந்த கண்ணோயே.
கண்ணோ. நீ கட்டி பூ மாலையிடும் கனத்ததொரு சிவமாலை செவ்வரளி மாலையிடும் சிவனார் உடுத்த பாக்கியம்மா மாதோளங்கம்பு வெட்டி மான் விரட்ட வந்த கண்ணோ. என் மகனே மாயாண்டி, என் மகனே மாயாண்டி, கருத்த பாண்டி சுடல ஐயா, காக்கா கருதருக்க கட்டெரும்பு சூடடிக்க மாமம்போலி அளக்க, மாமம்போலி அளக்க எனக்கு மச்சேனா மார்கோட்டை கட்ட,
அழகு
மாமே பொறி அழகு, மாமே பொறி அழகு,
பொய் அழகு
ஏ மச்சேனா மார்கோட்டை கட்ட.
கோட்டகட்டு.
ஏ என் மகனே மாயாண்டி, அசந்து நீ உறங்குவாடா செல்ல மக மாயாண்டி, உறங்க வைத்தார். தங்க தொட்டில தலைமகன் மாயாண்டியை போட்டு அழகாக உறங்க வைத்தார்.
ஆமா. சரி.
அப்படி அழகாக உறங்க வைத்து தன் கணவரிடத்திலே பகவானிடத்திலே போய் பேசிக் கொண்டிருக்கின்றார்.
ஆமா. ஆமையா.
பகவானே பரம்பொருளே, நம்ம கருத்த பாண்டி தொடல என்னை பார்த்து பார்த்து சிரிச்சான், அவன் பிஞ்சு கையால என் கன்னத்தை வருடுனான் அப்படின்னு கடவுளிடத்திலே கண்ணந்தங்கை பார்வதி தன் மகன் கருத்தப்பாண்டி சுடலையோட அருமை பெருமைகளை பேசிக் கொண்டிருக்கின்றார்.
ஏ பரம்பரையில. ஆமா. சரிக்காரப்பா. ஆமா. சரி. ஆ. இருக்கின்றார்.
அப்படி இருக்கும் பொழுது அன்னைக்கு என்ன கிழமை?
ஆமையா. என்ன என்ன
வெள்ளிக்கிழமை இரவு வேளை, இரவு 12 மணி, பாதி சாம வேலை, நஞ்சை தின்றால் நெஞ்சை அறுக்கும் நடுசாம வேலை, இலை குழுங்கோ சாமம்.
வேலை? ஆமா. வேலை. நெஞ்சை அறுக்கும். ஆமா. சாமா.
ஈசன் மகனாகிய மாயாண்டி எங்க கருத்தப்பாண்டி சுடல தங்க தொட்டிலே ஒரு வயது குழந்தையாக படுத்திருக்கின்றார்.
ஆமா. தொடல. ஆமா.
அப்படி ஒரு வயது குழந்தையாக படுத்திருக்கும் பொழுது அங்க என்ன நடக்கு?
ஆமையா. என்ன என்னையா நடக்கு?
அதே கைலாசம் தன்னதியில ஆக்ரகாரம் தன்னதியில ஆனை குட்டி ஐயர் மகள் பாப்பா பெத்த திருமகளா பாப்பாத்தி பெண்கொடியால் தாயும் அங்கை தலப்பிள்ளையாம் மகளும் அங்கை தலப்பிள்ளையா சாலப்பிள்ளை சூழியவள் காப்பு நல்ல போட்டல்லவோ அப்ப வீடு வந்தவள் தான் கோச்சல் அடிக்கிறேன்னு கட்டையில படுத்தமாவ கால விச தோசத்தாலே சித்து மாடிந்தாலே சித்து மாடிந்தாலே அவ சிவலோகம் போனாலே
செத்தே மடிந்தாளே, செத்தே மடிந்தாளே,
எல்லாம் அணிந்தாளே
சிவலோகம் போனாலே
சிவலோகம் சேர்ந்தாளே. ஏ ஆஹா.
அவ மாண்டு மாடிந்தாலே மறுநாளோகம் சேர்ந்தாலே சித்து மாடிந்தாலே சிவலோகம் சேர்ந்தாலே பார்த்துட்டாரே ஐயன்மார்கள் ஐயமாறு கூட்டமெல்லாம் பாப்பாத்தி மாண்டாள் என்று ஐயமாறு கூட்டமெல்லாம் பாப்பாத்தி பெண்கொடிய தலைவை நல்ல குளுப்பாட்டி கட்டணங்கள் கட்டியல்லோ கண்மணியை தூக்கி வைத்து மயானம் தன்னதற்கு மயானம் தன்னதற்கு மாண்ட பேணம் கொண்டு வாரா
இந்தாளே சேர்ந்தாளே தன்னதற்கு
மையானம் தன்னதற்கே மையானம்
மயான தன்னதற்கு
மாண்ட பேணம் கொண்டு வாரார். ஏ
சுடுகாடு தன்னதற்கு செத்த பெணம் கொண்டு வாரார்.
தன்னதற்கு வர்றாள்
இடுகாடு தன்னதற்கு இறந்த பெணம் கொண்டு வாரார்.
கொண்டு வர்றாள்
மயானம் தன்னதற்கு மயானம் தன்னதற்கு மாண்ட பேணம் கொண்டு வாரார்.
தன்னதற்கு வர்றாள்.
மையானம் தன்னதற்கே மையானம் தன்னதற்கு
மாண்ட பேணம் கொண்டு வாரார். ஐயமரு கூட்டமெல்லாம் மையானம் தன்னதிலே கல்லடிக்கு கட்டடிக்கு கட்டைக்கு மேலே எல்லோ சந்தன கட்டை வெட்டி சதுரோடனே துளை பரற்றி குங்குமுக கட்டை வெட்டி கூர்மையுடன் துளை பரற்றி எண்ணெய் நல்ல எருவடிக்கு பாப்பாத்தையை தூக்கி வைத்து பாப்பாத்து மேலே எல்லோ பாப்பாத்து மேலே எல்லோ எண்ணி நல்ல எருவடிக்கு ஈரமண்ண மேல் புதிந்து 9 வாசல் போட்டார். 9 வாசலிலோ 9 வாசலிலோ மயமதர்ம ராஜாக்கள்
யமகாலம் போத்தி வந்து யமகாலம் போத்தி வந்து துருத்தி போட்டு ஊதுவாரோ.
வந்து
என 9 வாசலிலா
வாசலே
9 வாசலிலா
வாசலே
யம தர்மராஜாக்கள்
ராஜாக்களோ
அங்கே இருபுறம் துருத்தி பூத
துர்ஜேவோதி
அந்த 8 மாத சூழியவள் 8 மாத சூழிய அவ இருந்து பிரேதம் எரியுதையாயிரு
அவள் அவள் ஐயா எரியோதையோ
ஏமா இருந்து பிரேதம் எரியுதையா
எரியதையா எரியதையோ
8 மாத ஜூலியா 8 மாத ஜூலியா
ஏ அவள்.
பிரேதம் எரியுதை.
பேணம் வேகுதையோ வேகுதையோ இருந்து பேணம் வேகுதையா வேகுதையோ. ஏன்னு சொன்னா போதும், அதையும் தான் கண்டுபிடிக்கியா? அப்பா.